நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெக்லஸ் கலெக்சன் அதை தான் வந்து பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட என்னென்ன நெக்லஸ் இருக்குது, என்ன ப்ரைஸ் கொடுக்குறோம், அதோட டிசைன் எல்லாமே வந்து வரிசையாக நம்ம வந்து இப்போ வந்து பார்க்கலாம். அப்படியே நீங்களும் அப்படியே கவனிச்சிக்கிட்டே வாங்க. என்னென்ன டிசைனுக்கு என்னென்ன ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ஸ்டோன் நெக்லஸ் அதை வந்து பார்த்துருவோம். இது வந்து ஸ்டோன் அட்டிகை. இது வந்து எல்லோரும் ஐமோன் அட்டிகை ஐமோன் அட்டிகைம்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கெட்டி ஐட்டம்னு சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. உழைப்பு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே உழைக்கும். அதனால தான் வந்து இதை வந்து எல்லோரும் ஐமோன்னு சொல்லிடுறாங்க. ஆக்சுவலாக இது கெட்டி ஐட்டம். கெட்டி ஐட்டத்தில் அட்டிகை நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதே அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 500 வரும். நம்மக்கிட்ட பொருள் வாங்கணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த நெக்லஸ் எல்லாமே ஒரு பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிறலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500. சரிங்களா? அடுத்து பாருங்கள், நம்மக்கிட்ட அடுத்து ரீகலெக்ஷனாக வந்து இந்த பச்சை கலர் வச்சு இந்த நெக்லஸ் வந்து நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் வந்துருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை கலரு, அதுக்கப்புறம் ரூபி கலர், 2 கலர் வச்சுருந்தோம். இப்போ நம்மக்கிட்ட இந்த பச்சை கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. மறுபடியும் ரீஸ்டாக் ஆகி வந்திருக்குது. இது வேணும்னா வாங்கிக்கோங்க. ஒரு 4 பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300. வெறும் 300 ரூபாய்க்கே வந்து நம்ம இந்த அழகான இந்த ஸ்டோன் நெக்லஸ் வந்து கொடுக்குறோம். மேலே பார்த்தீங்கன்னா எல்லா இதுக்குமே வந்து பேக் செயின் வந்து வந்துடும் நமக்கு. சரிங்களா? இந்த நெக்லஸ் நம்ம ஆரம்பத்தில் 2 கலர் செஞ்சுருந்தோம் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த பச்சை கலர் மட்டும்தான் இருக்குது. ஒரு 4 பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வெறும் 300 ரூபாய்க்கே நம்ம வந்து அழகான இந்த நெக்லஸ் வந்து கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நம்ம நெக்லஸ் ரஜினி நெக்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நெக்லஸ்ஸு. இந்த நெக்லஸ் வந்து நம்ம கலெக்ஷன் காமிச்சதுலேருந்து இது வந்து மூவிங் போய்கிட்டே இருக்குது. இது வந்து நம்ம சொந்த தயாரிப்புன்னு சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. நம்ம சொந்த தயாரிப்புங்கிறதுனால தான் இதை வந்து பார்த்திங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். 150 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இந்த நெக்லஸ் கொடுக்குறோம். ரஜினி நெக்லஸ். இது வந்து நம்ம தயாரிப்பு. சரிங்களா? அடுத்த நெக்லஸ் பாருங்கள், 200. இந்த 200 நெக்லஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய நெக்லஸ் சேல்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 பீஸ் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம், கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்ப்போம். இப்பொழுதைக்கு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 2 பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200. எல்லா நெக்லஸ்க்குமே மேலே பார்த்தீங்கன்னா அந்த பேக் செயினோட வந்துடும். பேக் செயின் வேணாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். அது பார்த்தீங்கன்னா 50 ரூபா வரும். அடுத்து பாருங்கள், கொடி நெக்லஸ் டைப்பில் வந்து நம்ம அந்த ரெட்டலை வச்ச செயின்லேயே மின்னு செயின்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250 கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஒரு அருமையான இந்த நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே இப்போ வந்து நம்ம கொடுக்குறோம். அவைலபிள் இருக்குது, நிறைய பீஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அந்த அடுத்து பாருங்கள், கொடி நெக்லஸ். இந்த கொடி நெக்லஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம தயாரிப்பு தான். நம்ம தயாரிப்பு பண்ண வீடியோ கூட நம்ம மேக் பண்ணி காமிச்சிருந்தோம். இந்த கொடி நெக்லஸ்க்கு நம்ம வீடியோவில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400 வரும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கெம்பு ஸ்டோன் அந்த மாதிரி இருக்கும், கல்லும் உழுகாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான கொடி நெக்லஸ்ஸு 400 வரும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்லேயே வந்து நம்ம வந்து நெக்லஸ் ரெடி பண்ணி இருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபினிஷிங் எல்லாமே. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் டைப்பில் இருக்கும். இந்த பக்கம் நடுவில் பார்த்தீங்கன்னா பீகாக் அந்த மாதிரி டைப்பில் இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோனில் இருக்கிறனால தான் உங்களுக்கு வந்து அந்த ரேட் வந்துடும். 350 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நெக்லஸ். அந்த நெக்லஸ் ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்னும் இந்த பீஸ் வந்து வராது, இந்த நெக்லஸ் வந்து வராது, சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாலாக்கு நெக்லஸ். இந்த பாலாக்கு நெக்லஸில் 3 கலர் இப்போ கொண்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சையும் ப்ளூ கலர் ரெண்டு மட்டும்தான் நம்ம காமிச்சிருந்தோம். இப்போ ரெட்டு அதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக வந்துருச்சு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ப்ளூ கலர் உங்களுக்கு எல்லா கலருமே கையில் எடுத்து காமிச்சிடுறேன். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கல் கலரும் பார்த்தீங்கன்னாலும் அருமையாக இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து பாருங்கள், உங்களுக்கு ரெட் எடுத்து காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். நல்லா கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வந்து சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்கும் வெறும் 200க்கே கொடுக்குறோம். இது மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா 500 600 அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 250க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். 250க்கு வந்து ஒரு அருமையான நெக்லஸ். 200 சொல்லிட்டேன், சாரி, 250. 250க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நெக்லஸ்ஸு. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதோட மூணாவது டைம் இதை வந்து காமிச்சிட்டோம். இப்போ வந்து மூணாவது கலர் சிகப்பு கலரும் வந்ததுனால அதோட சேர்த்து வச்சு நம்ம காமிச்சிருக்கிறோம். ஒரு நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250, 250 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணு கலரில் நீங்கள் எந்த கலர் வேணாலும் வாங்கிக்கலாம். மூணு கலர் நம்மக்கிட்ட இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? அடுத்து பாருங்கள் நெக்லஸ். இந்த நெக்லஸும் பார்த்தீங்கன்னாலும் நம்ம தயாரிப்பு தான். நம்ம இதுக்கும் பார்த்தீங்கன்னாலும் மேக்கிங் வீடியோ பண்ணியிருக்கிறோம். நம்ம வீடியோவில் செக் பண்ணிங்கன்னா தெரியும். ஒரு அருமையான நெக்லஸ். இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 350, 350 ரூபாய்க்கு வந்து நம்ம இந்த நெக்லஸ் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா? இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேரண்டி ஐட்டத்தோட சேர்ந்தது தான். உழைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு மேலே உழைப்பு இருக்கிற நெக்லஸாக உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஒரு 200 ரூபாய்க்கு 250 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குற நெக்லஸ் கூட அந்தளவுக்கு வந்து உழைப்பு இருக்கும், சரிங்களா?
இப்போ காமிச்சிட்டு இருக்கிற பார்த்தீங்களா, இதில் பாருங்கள், இதில் வந்து 5 குண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த 5 குண்டு வச்சுருக்கிற இந்த பாருங்கள், அந்த பால் 5 பால் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். அந்த 5 பால் வச்சுருக்கிற இந்த நெக்லஸோட இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கு கொடுக்குறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 400 அந்த ரேஞ்சுக்கு சொல்லியிருப்பாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே கொடுக்குறோம். நம்ம தயாரிப்பு அப்படிங்கிறதுனால, நம்மளே தயார் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து ப்ரைஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் கொடுக்க முடியுது. உழைப்பும் பார்த்தீங்கன்னாலும் அதிக நாள் வந்து இதோட உழைப்பு இருக்கும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளே தயார் பண்ணி நம்மளே கலர் எடுத்து சேல்ஸ் பண்ணுறதுனால, ஸ்ட்ரைட்டாக உங்ககிட்டே சேல்ஸ் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து ரேட்டும் கம்மியாக கொடுக்க முடியுது. நம்மக்கிட்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுக்குமே பார்த்தீங்கன்னாலே ப்ரைஸ் கம்மியாக இருக்கும். நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம Covering Market சேனலில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் Covering Market சேனல் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நம்ம காமிச்சிருக்க எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னாலே கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துருப்போம். சரிங்களா? ஜிமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கே கொடுக்குறோம். இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு அந்த ஜிமிக்கி நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் இப்போ இன்றைக்கி காமிச்சிருக்கிற இந்த பொருள், இதில் ஒரு நெக்லஸ் வேணாலும் உங்களுக்கு வந்து கொரியர் மூலம் நீங்கள் எந்த ஊரில், மாவட்டத்தில், மாநிலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் ஒரு நெக்லஸ் வேணாலும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நான் அப்பப்போ சொல்லியிருக்கிறேன், ஒரு நெக்லஸ் தான் அவைலபிள் இருக்குது, 2 நெக்லஸ் தான் அவைலபிள் இருக்குன்னு. அந்த மாதிரி நெக்லஸ்லாம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நெக்லஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கிறலாம். அப்புறம் அந்த 200 ரூபா ஜிமிக்கி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுவும் வருது பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.